ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 16வது பாசுரம். கண்ணு மேய்த்து இனிதுகந்த காளாய் என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்னும் மன்னமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வட திருவேங்கடம் மேய மைந்தா என்னும் வென்னசுரர் குலங்களைந்த வேந்தே என்னும் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்னாய் என்னும் துன்னுகுழல் கருமுகத்தன் கருநிறத்தன் துணையே என்னும் துணைமுலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. கண்ணு மேய்த்து இனிதுகந்த காளாய் என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்து என் கனியே என்னும் மன்னமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வட திருவேங்கடம் மேய மைந்தா என்னும் வென்னசுரர் குலங்களைந்து வேந்தே என்னும் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்னும் துன்னு உழல் கருநிறத்தன் துணையே என்னும் துணைமுலை மேல் துளிசோரச் சோர்கின்னாளே. என் பொண்ணு அழறா, மார்பிலெல்லாம் ஜலம் வரும்படியா அப்படின்னு சொல்கிறான். என்னென்னலாம் சொன்னான், என்னெல்லாம் சொல்லிட்டடரா. கண்ணு மேய்த்து இனிதுகந்த காளாய் என்னும் கற்களை மேய்த்து கன்றுகளை மேய்த்து ரட்சித்து இனிதுகந்த காளாய் என்னும் இனிதுகந்த காளையை போன்றவனே. இந்த இனிதுகந்தக்கு தான் விசேஷம். பசுக்களை கண்ணன் மேய்த்து உகப்பான், கன்றுகளை மேய்த்து இனிதுகப்பான் அப்படின்னு இன்னும் ஜாஸ்தி பிரியம் கன்றுகள் மேலே. ஏன்னா கன்றுகளுக்கு தான் ரட்சிப்பவன் யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி ரட்சிப்பவன் யாருன்னு தெரியாத இருக்கிறவளை காப்பாற்றுறது தான் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிரியம். அதை தான் கண்ணு வைத்து நிதுகந்த காளாய் திவத்திலும் ஆனிரை மேய்ப்புவத்தி அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிறார். திவத்தில்னா பரமபதத்தில் கூட அப்பப்போ பெருமாள் ஹாய் ஹாய்ன்னு சத்தம் போட்டுருப்பாரான். என்னன்னா அப்புறம் தான் அவருக்கு உரைக்குமா, ஐயோ நம்ம இப்போ பரமபதத்தில் இருக்கோம், ஆயர்பாடியில் இல்லைன்னு. அதான் திவம். திவம்னா பரமபதத்தில் அங்கேயும் பசுமைப்பறான் அப்பப்போ. அந்த அளவுக்கு உகந்து தான் இது கண்ணு வைத்து இனிதுகந்த காளாய் என்னும் கடிபொழில் சூழ் கனபுரத்தன் கனியே என்னும் கடின வாசனை, வாசனை மிக்க சோலைகள் சூழ்ந்த கணபுரத்தில் இருக்கும் என்னுடைய கனி போன்றவனே. அதே பழுத்த கனி ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே அர்த்தம் இங்கேயும் பண்ணிக்கலாம். ரொம்ப நம்மால் அடியார்களால் அனுபவிக்கப்படுகிற ஒரு உடனடியாக சாப்பிடக்கூடிய கனி போன்று இருப்பவன் பெருமாள். அப்புறம் மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும். மன்றுன்னா ஸ்டேஜின்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை தெருலாம் தெருன்னே இங்கே இருக்கிற மன்றமர வீதியார குடக்கூத்தாடி மகிழ்ந்தவனே என்னும். அதான் அர்த்தம் மன்னமர கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும். வட திருவேங்கடம் மேய மைந்தா என்னும். வட திருவேங்கட மலையிலே பொருந்தி வாழ்கின்ற எப்பொழுதும் இவனாக இருக்கிற பெருமானே. மைந்தான்னா அதான் அர்த்தம். அப்புறம் இளமை மாறாமல் இருப்பான், வயசாகிறது இல்லை அவன். அதான் வட திருவேங்கடம் மேய மைந்தா என்னும். வெண்ணசுரர் குலங்களைந்த வேந்தே என்னும். அசுரர் குலம், அசுரக்கூட்டங்களை வென்று அவர்களை ஜெயித்து களைந்த அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்த வேந்தே என்னும். அதை கொஞ்சம் மாற்றி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. வென்றசுரர் குலங்களைந்த வேந்தே என்னும் அர்த்தம் பண்ணிக்கிற போது அசுரர் குலம் வென்று அவருடைய குலங்களை அழித்த வேந்தே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்னும். விரிந்த சோலைகளாலே சூழப்பட்ட திருநறையூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே. அதான் அர்த்தம் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்னும். இப்போ தான் வருது துன்று குழல் கருநிறத்து என் துணையே என்னும். துன்றுனா ரொம்ப நெருக்கமாக இருக்கிற, குழல்னா திருக்குழற்கற்றை, குழற்கற்றைனா கூந்தலை சொல்கிறார், முடியை சொல்கிறார். அது நெருக்கமாக இருக்கிற கூந்தலை உடையவன் கண்ணன். கருநிறத்து அவர் கருப்பாக இருக்கிறான் என்னுடைய துணையை என்னும். அர்த்தமாக உங்களுக்கு. அதாவது அடர்ந்த திருக்குழற்கற்றையும் கருத்த திருமேனியும் உடையவனாய் எனக்கு துணையானவனே அப்படின்னு கூப்பிடுறா கண்ணனை. இப்படி துன்று உடல் கருநிறத்தன் துணையே என்னும். துணை முலை மேல் துளி சோரச் சோறுகின்றாளே. இதெல்லாம் சொல்லிட்டு தன்னுடைய மார்பகத்தில் நீர் விழும்படியாக துளி சோறன்னா கண் துளி, கண்ணீர் துளி விழர்து, சோறுகின்றாளே தளர்ந்து போகிறாள் என்னுடைய பெண். அதான் அர்த்தம். அம்மா பாசுரத்தில் இப்படி தான் இதெல்லாம் தன்னுடைய பெண்ணை பற்றி சொல்கிறான்னு நமக்கு புரியும். இதுதான் பாசுரம். அப்படிங்களாமா? கண்ணு வைத்தினிதுகந்த காளாய் என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்னும் மன்னமர கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வடதிருவேங்கடம் மேக மைந்தா என்னும் வென்னசுரர் குலங்களைந்த வெந்தே என்னும் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்னா என்னும் துன்னு உழல் கருநிறத்தியன் துணையே என்னும் துணை முலை மேல் துளி சோரச் சோர்கின்றாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.